வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Eicher five five one tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Eicher five five one tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தொம்போது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால வண்டி வந்து மிகச்சிறந்த இழுவை திறனில் பர்ஃபார்மன்ஸ் தருக்குதுன்னு இந்த வண்டிக்கார சொல்லியிருக்காருங்க. சேற்றோல பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் டச்சப் ஆகாத இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Eicher five five one tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் எங்கேயுமே டச்சப் கிடையாதுங்க. பக்காவான மெயின்டெனன்ஸில் வண்டி வச்சுருக்காங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஒரு கைப்பட ஓடின வண்டிங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஈச்சர் ஃபைவ் ஃபைவ் ஒன் டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஈச்சர் ஃபைவ் ஃபைவ் ஒன் டிராக்டருங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த ஈச்சர் ஃபைவ் ஃபைவ் ஒன் டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.